ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 6. ராவணன் மாளிகையில் hanuman புகுந்தது. விருப்பப்படி உருவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய hanuman மிகவும் ஏமாற்றமடைந்திருந்தார். மறுபடியும் வேகத்துடன் கூடினவராய் லங்கையின் மாட மாளிகைகளில் சஞ்சாரம் செய்தார். சீர்கள் அனைத்தும் பெற்றிருந்த அவர் அரக்கவேந்தனின் இல்லத்தை வந்தடைந்தார். அது சூரியனுக்கு இணையாக ஒளி பொருந்திய மதில் சுவர்களால் சூழப்பட்டிருந்தது. ஒரு பெரிய கானகத்தை சிங்கங்கள் காப்பது போல் அந்த இல்லம் பயங்கரமான ராட்சசர்களால் பாதுகாக்கப்பட்டிருந்தது. வானர சிரேஷ்டன் அந்த இல்லத்தை உற்று பார்த்து கொண்டு நின்றார். அந்த கிரகத்தில் நுழைவு வாயில்கள் வெள்ளியினால் ஆச்சரியமான விதத்தில் கட்டப்பட்டிருந்தன. தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அந்த இல்லத்தின் முற்றங்கள் அதிசயமாக இருந்தன. வாயில்களும் அழகாக சூழ்ந்திருந்தன. அங்கே யானைப்பாகர்கள் யானைகளின் மீது அமர்ந்திருந்தார்கள். களைப்படையாத வீரர்கள் இருந்தார்கள். கட்டுக்கடங்காத வேகத்தில் செல்லக்கூடிய குதிரைகள் தேர்களில் கட்டப்பட்டிருந்தன. தேர்களின் கவசங்கள் சிங்கம், புலி ஆகியவற்றின் தோலால் ஆனவை. தந்தம், தங்கம், வெள்ளி ஆகியவற்றை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டவை. விசித்திரமான ஆரவார ஒலிகளுடன் சஞ்சரிக்கக்கூடியவை. இப்படிப்பட்ட ரதங்கள் எப்பொழுதும் அங்கே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தன. அந்த இல்லம் பற்பல ரத்னங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆசனங்கள், பாத்திரங்கள் முதலானவை மிக விலை உயர்ந்தவை. மகாரதர்கள் என்ற அடைமொழியுடன் கூடிய போர் வீரர்கள் அங்கு குடிகொண்டிருந்தார்கள். அந்த இல்லத்தில் எல்லா இடங்களிலும் நிறைந்திருந்த பிராணிகள், பட்சிகள் ஆகியவை மிக கம்பீரமாகவும் பார்க்க மிக அழகாகவும் இருந்தன. அவை வகை வகையாய் பல ஆயிரக்கணக்கிலும் இருந்தன. மிகவும் கண்டிப்பான கட்டுப்பாடு கொண்ட எல்லை பாதுகாப்பு படையினர் சுற்றிலும் பாதுகாத்து வந்தனர். இவை ஒரு பக்கம் இருக்க, சிரேஷ்டமானவர்களும் முக்கியம் வாய்ந்தவர்களுமான பெண்மணிகள் பலர் எல்லா பக்கங்களிலும் நிறைந்திருந்தனர். அரக்கவேந்தனின் இல்லம் மகிழ்ச்சி மிக்க நாரிமணிகளை கொண்டிருந்தது. மிக உயர்ந்த ஆபரணங்கள் சலசலத்து ஒலிகள் எழுப்பின. சமுத்திரத்தின் அலைகள் எழுப்பும் நாதத்தை அவை ஒத்திருந்தன. அங்கே அரசாங்க சின்னங்களும் மிகச்சிறந்த பரிமள சந்தனம், அகில் முதலிய வாசனை திரவியங்களும் நிறைந்திருந்தன. பெருங்குடி மக்களால் நிறைந்திருந்த அந்த இல்லத்தை பார்க்குங்கால் ஒரு பெரிய கானகம் சிங்கங்களால் நிறைந்திருந்தது போல் இருந்தது. பேரிகைகள், மத்தளங்கள் எங்கும் ஒலித்துக் கொண்டிருந்தன. சங்கநாதம் கோஷித்துக் கொண்டிருந்தது. தினந்தோறும் பூஜனைகள் நடைபெற்றன. பருவ காலங்களில் ஹோமங்கள் நடைபெற்றன. அரக்கர்களால் ஒரு ஆலயத்தைப் போல பூஜிக்கப்பட்டு வந்த அந்த இல்லம் ஆரவாரம் கொண்டிருக்கும் சமுத்திரத்தைப் போல கம்பீரமாக காட்சியளித்தது. விலை உயர்ந்த ரத்தின கற்களாலும் ஏராளமான மணிக்கற்களாலும் இழைக்கப்பட்டிருந்த அற்புதமான சிறப்புகளை கொண்ட பேராற்றல் மிக்க ராவணனின் அரண்மனையை கண்ட மகாகவி தேர்கள், குதிரைகள், யானைகள் முதலானவை நிறைந்த இந்த அரண்மனை லங்கையின் ஆபரணமாகவே உருவெடுத்து விளங்குகிறது என்று நினைத்து கொண்டார். ராவணனுடைய இல்லத்தின் அருகாமையிலும் அரக்கர்களுடைய வீடுகளிலும் பூங்காக்களிலும் மாளிகைகளிலும் ஒவ்வொன்றாக எந்தவித பயமுமின்றி உலவி மிக பெரும் வேகம் கொண்ட hanuman ஒரு தாவு தாவி பிரகஸ்தனுடைய வீட்டை அடைந்தார். அடுத்த தாவலில் மாவீரன் மகா பார்ச்வனுடைய இல்லத்திற்கு வந்தார். அடுத்தது கும்பகர்ணனின் இல்லம். அது மேகமண்டலத்தை போன்று இருந்தது. அதே பிரகாரம் மகாவானரன் விபீஷணன், மகோதரன், விருபாக்ஷன், வித்யுஜிஹான், வித்யுன்மாலி, வஜ்ரதம்ஷ்ட்ரன், சுகன், சாரணன், இந்திரஜித், ஜம்புமாலி, சுமாலி, ரஷ்மிகேது, சூரியசத்ரு, வஜ்ரகாயன், தூம்ராக்ஷன், சம்பாதி, வித்யுத் ரூபன், பீமன், கணன், விகனன், சுகநாசன், வக்ரன், சடன், விகடன், கராலன், பிசாசன், சோனிதாசன் இப்படியாக மாருதன் மைந்தன் hanuman வரிசை கிரமமாக எல்லோர் இல்லங்களையும் கடந்து அங்கங்கே மிகச்சிறந்த இல்லங்களில் செல்வந்தர்களின் செல்வச் செழிப்பை பார்த்தார். எல்லா பக்கங்களிலும் இருந்த இந்த வீடுகள் அனைத்தையும் கடந்து ராட்சச ராஜன் ராவணனுடைய அரண்மனையை அடைந்தார். அங்கே ராவணனுடைய மெய்க்காப்பாளர்கள் ஒருவருக்கொருவர் முறை வைத்துக் கொண்டு பாதுகாப்பு செய்வதை பார்த்தார். வானர வீரன் சென்று கொண்டே பல கோரமான அரக்கிகளையும் பார்த்தார். அவர்கள் குரூரமான கண்களை படைத்திருந்தார்கள். சிலர் கையில் சூலம், முத்கரம் முதலான ஆயுதங்கள் வைத்திருந்தார்கள். சிலர் வேல், தோமரம் முதலான ஆயுதங்களை ஏந்தியிருந்தார்கள். ராட்சசராஜனுடைய இல்லத்தில் பல்வேறு சேனைகளை கண்டார். அரக்கர்கள் பெருத்த சரீரமுடையவர்களாக பற்பல ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்திருந்தார்கள். உயர்ந்த ஜாதியில் பிறந்த அழகான யானைகள் பல பல வகைகளில் இருந்தன. சில சிவப்பாகவும், சில வெண்மையாகவும், சில கருப்பாகவும், சில பசுமை நிறத்திலும் இருந்தன. இவை யாவும் மிக்க வேகமுடையவை. எதிரியின் யானையை தாக்கி வலுவிழக்கச் செய்து அல்லல் படுத்தக்கூடியவை. இடிமேகம் போன்று பிளிரல் ஓசையை கொண்டவை. போரில் எதிரிகளால் தாக்குப்பிடிக்க முடியாதவை. யானைகளுக்கே உரித்தான பல பயிற்சிகளில் தேர்ச்சியாக பயிற்சி செய்யப்பட்டவை. யுத்த களங்களில் ஐராவதம் போன்று சாகசங்கள் செய்யக்கூடியவை. எதிரிகளின் சைன்யங்களை அழிக்கக்கூடியவை. இப்படிப்பட்ட யானைகளுக்கு மதம் பிடித்தால் மேகம் நீரை வர்ஷிப்பது போல், மலைகளிலிருந்து அருவிகள் பெருகுவது போல் மத ஜலம் ஊற்றுப்பெருக்காக அவற்றிடமிருந்து பெருகி வழியும். ராட்சசராஜன் ராவணனுடைய இல்லத்தில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சேனைகளையும் பற்பல வடிவங்களில் இருந்த சிவிகைகளையும் பார்த்தார். அவைகள் தங்க ஜரிகைகளை கொண்ட திரைச்சீலைகளால் மூடப்பட்டிருந்தன. அவை இளம் சூரியனைப் போல் பிரகாசமாய் மின்னின.
கொடிகள் படரப்பட்டிருந்த விசித்திரமான உல்லாச வீடுகள், சித்திரங்களால் அலங்கரிக்கப்பட்ட அரங்கங்கள், பொழுதுபோக்கு விளையாட்டுகளுக்கான இல்லங்கள் ஆகியவை மரங்களினால் மலைகளைப் போல் நிர்மாணிக்கப்பட்டிருந்ததையும், பெண்டிர்களுடன் தங்குவதற்கான அழகான காதல் இல்லங்கள், பகல் நேரத்தில் பொழுதுபோக்குவதற்கு உரித்தான பிரத்யேக இல்லங்கள் ஆகியவற்றையும் hanuman கண்டார். அரண்மனை ஒரு மந்திர பர்வதம் போல் காட்சியளித்தது. மயில்கள் பராமரிக்கப்பட்ட பல இடங்களை கொண்டிருந்தது. கொடிமரங்கள் பரவலாக நிறைந்திருந்தன. அந்த அரண்மனை எண்ணிலா ரத்னங்களால் நிறைந்திருந்தது. நவநிதிகளின் குவியல்கள் பரவியிருந்தன. புனிதர்கள் தங்கள் நல்வினைகளின் பயனாக அடையும் ஸ்வர்க்கத்தை போன்று இருந்தது. பூத கணங்களின் கடவுளான மகேஸ்வரன் சிவனாரின் குடியிருப்பான கைலாசத்தை போன்று இருந்தது. அந்த கிரகம் ரத்னங்களின் ஒளியினால் தகதகத்தது. ராவணனுடைய பராக்கிரமத்தாலும் அதன் ஒளி கூடியிருந்தது. மொத்தத்தில் ஆதவன் தனது கிரணங்களினால் ஒளி வீசிக் கொண்டிருப்பது போல் அந்த இல்லம் ஜுவலித்தது. படுக்கைகள், ஆசனங்கள், தூய்மையான பாத்திரம், பண்டங்கள் இவை யாவும் தங்கமயமாகவே இருந்ததை வானர தலைவர் பார்த்தார். மது, கள் ஆகியவற்றால் ஈரம் படிந்திருந்தது. ரத்ன பேழைகள் அங்கங்கே சிதறி கிடந்தன. அங்கே ஒவ்வொன்றும் தனித்தனியாகவே ரம்யமாக இருந்தன. மொத்தத்தில் அது குபேரனுடைய அரண்மனையை போன்று இருந்தது. பல வகையான இனிய நாதங்கள் அங்கே ஒலித்தன. பெண்களின் கால் தண்டை, கொலுசு ஆகியவற்றின் சலசலப்பு ஒரு பக்கம், அவர்கள் அணிந்திருந்த ஒட்டியானங்களின் சிறு மணிகளின் மெல்லிய ஒலிகள் ஒரு பக்கம், மிருதங்கம், கைத்தாளம் ஆகியவற்றின் பேரொலிகள் ஒரு பக்கம் என இவற்றின் நாதங்கள் ஒன்று கூடி சத்தமாக இருந்தது. மாடங்களின் வரிசைகள் அங்கே நெருக்கமாய் இருந்தன. நூற்றுக்கணக்கான பெண்மணிகள் கூடியிருந்தனர். நன்றாக அமைக்கப்பட்டிருந்த முற்றங்கள் அங்கே இருந்தன. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அரண்மனையில் hanuman நுழைந்தார்.
சர்க்கம் 6 முடிவுற்றது. அடுத்து புஷ்பக விமானத்தை பார்த்தல்.